Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் இப்போ மாங்காய் சீசனாக இருக்கிறதுனால மாங்காய் வச்சுட்டு செம்ம டேஸ்டியான மாங்காய் தொக்கு தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாங்காய் தொக்கு சாதம், இட்லி, தோசை, உப்புமாவோடலாம் சேர்த்து சாப்பிட அல்டிமேட்டாக இருக்குங்க. பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் தொக்கு செய்கிறதுக்காக ரெண்டு கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேங்க. இந்த கிளிமூக்கு மாங்காய் தான் இந்த தொக்குக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாங்காவை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற ஈரம் போக நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தொடச்ச மாங்காவெல்லாம் கேரட் துருவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய கண் இருக்கிற கேரட் துருவெல்லாம் துருவி எடுத்துக்கோங்க. மாங்காயில் தோல்லாம் எடுக்க வேண்டாங்க, தோலோடையே நம்ம துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் மாங்காய் தொக்கு செய்யும்போது மாங்காய் வந்து குழையாமல் இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த பெருங்காயம் வந்து நான் ஏற்கனவே வறுத்து தான் வச்சுருக்கேன், இருந்தாலும் இதில் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா வாசனை வர்ற வரைக்கும், நல்லா ப்ரௌனாக அந்த வெந்தயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணணும். இது ஆறுனதும் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடித்ததும் நம்ம இதில் வந்து துருவி வச்சுருக்கிற அந்த மாங்காவெல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே மாங்காவை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே தான் இந்த மாங்காவை நல்லா கிளறி விடணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். அந்த ஆவியிலேயே நல்லா மாங்காய் வெந்துருங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். மாங்காய் துருவிட்டு சேர்க்கறதுனால சீக்கிரமே வெந்துருங்க. ரொம்ப குழையெல்லாம் வேகணுங்கிறதுல ஒரு முக்கால் பகுதி வெந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ வந்து மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் ஊறுகாய் வந்து வாயில் வைக்க முடியாது. மிதமான புளிப்பில் இருந்தால் நல்லாயிருக்குங்க. அடுத்ததாக தனி மிளகாய் தூள் வந்து ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பும் காரமும் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பும் மிளகாயும் நம்ம சேர்த்தாச்சு, அவ்வளோதாங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாங்காயில் வந்து இந்த உப்பு காரெல்லாம் நல்லா பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். மாங்காயோட உப்பு மிளகாத்தூள்லாம் நல்லா ஒன்று சேர கிளறி எடுத்தாச்சுங்க. இது இப்படியே இருக்கட்டும். இதில் சேர்த்துருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கட்டும். அப்பப்போ இதை கிளறி விட்டுக்கலாம். இது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த வெந்தயம் காயம் அதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. வெந்தயமும் காயமும் ஃப்ரெஷ்ஷாக எப்போ நம்ம மாங்காய் ஊறுகாய் செய்கிறோமோ அந்த டைமில் நம்ம வறுத்து பொடி பண்ணி எடுத்தால் தான் நல்ல வாசனையாக இருக்குங்க. மாங்காயில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மாங்காயும் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெந்தயம் காயம்லாம் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விடணும். இல்லைன்னா அந்த வெந்தயம் பவுடர் வந்து அங்கங்கே கட்டிக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடும்போது கசந்துரும்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அந்த மாங்காய் ஊறுகாய், அந்த மாங்காய் தொக்கில் வந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க, கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் தொக்கில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பார்க்கவும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. ஈரமில்லாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இடையில இடையில ஒரு ரெண்டு நாளைக்கு அல்லது மூணு நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்து கடாயில் போட்டு சூடு பண்ணி வச்சுருங்க. நான் செஞ்சு காட்டின இந்த மாங்காய் தொக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ், கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்களா? அப்போ மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.